Hello friends, Push channel invites you to watch and witness this hilarious video clip. Hello friends and viewers, உங்களை புஷ் சேனலை அன்போட இந்த நகைச்சுவையான வீடியோ கிளிப்பு பார்க்குறதுக்கு அழைக்கிறோம். புருஷனுக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிற மாதிரி ஒரு கனவு. அந்த கனவில் இவர் வந்து வெளிநாட்டு வேலைக்கு போகிறார். அதுதான் பேக்ரவுண்டு. அது வந்து ஒய்ஃபுக்கு சொல்கிறாரு. அதுக்கு ஒய்ஃபு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி வீடியோ பாருங்கள். Let us play the video.
ஏங்க?
என்னடி?
ஏன் காலையில இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிறிய?
அடி ஏன்டி, காலையில கண்ட கனவே சரியில்லடி.
ஏங்க, என்னாச்சு?
உங்களை எல்லாம் விட்டுவிட்டு வெளிநாடு போற மாதிரி.
எங்க, வெளிநாடு போறீங்களா? வெளிநாட்டு சம்பளம், வெளிநாட்டு சோப்பு, வெளிநாட்டு சென்டு, லைஃபே ஜாலி தான்.
ஏன்டி, கட்டின புருஷன் கடல் கடந்து விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு போறானேங்கிற வருத்தமே இல்லையா உனக்கு?
எதுக்கு வருத்தப்படணும்? வெளிநாடு எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கு. கையிலே ஸ்மார்ட் போன் இருக்கு. வீடியோ கால் பேசுனீங்கன்னா பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி இருக்கும். இதுக்கு யாராவது வருத்தப்படுவாங்களாங்க?
அதுவும் சரிதாண்டி.
பார்த்தீங்களா, அவர் வெளிநாட்டுக்கு போகிறாரே புருஷரை நம்ம விட்டுட்டு அப்படின்னு கவலை இல்லையா அப்படின்னு கேட்டால், அந்த பொண்ணு சொல்கிறா, ஐ வெளிநாட்டு சம்பளம், வெளிநாட்டு சோப்பு, வெளிநாட்டு சென்ட்டு, ஜாலி தான் அப்படின்றோம். அதுக்கு புருஷன் ரிப்ளை பாருங்கள்.
என்ன ஒண்ணு, வெளிநாட்டு போறவன் அங்கேயே புதுசா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுறேன். அதை நினைச்சா தாண்டி மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நடக்கிறது தானே. ஸோ அங்கே யாராவது ஒரு பொண்ணு பார்த்து அங்கே ரெண்டாவது செட்டப் அங்கேயே வச்சிடுறோம். திரும்பி வர்றது கஷ்டமாக இருக்குது. இது நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம் இன்றைக்கி நாளைக்கு. அதான் புருஷன் சொல்கிறான். அது பொண்டாட்டி ரிப்ளை பாருங்கள்.
உள்ளூர்லயே வேலை போகாத மாடு வெளிநாட்டுல போய் வேலை போக போகுது. ஏங்க?
பாருங்க.
என்னடி?
ஏன் காலையில இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிறிய?
அடி ஏன்டி, காலையில கண்ட கனவே சரியில்லடி.
ஏங்க, என்னாச்சு?
உங்களை எல்லாம் விட்டுவிட்டு வெளிநாடு போற மாதிரி.
எங்க, வெளிநாடு போறீங்களா? வெளிநாட்டு சம்பளம், வெளிநாட்டு சோப்பு, வெளிநாட்டு சென்டு, லைஃபே ஜாலிதான்.
ஏண்டி, கட்டின புருஷன் கடல் கடந்து விட்டு விட்டு வெளிநாட்டுக்கு போறானேங்கிற வருத்தமே இல்லையா உனக்கு?
எதுக்கு வருத்தப்படணும்? வெளிநாடு எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கு. கையிலே ஸ்மார்ட் போன் இருக்கு. வீடியோ கால் பேசுனீங்கன்னா பக்கத்துல இருந்து பேசுற மாதிரி இருக்கும். இதுக்கு யாராவது வருத்தப்படுவாங்களாங்க?
அதுவும் சரிதாண்டி. என்ன ஒன்று, வெளிநாட்டு போறவன் அங்கேயே புதுசாக ஒரு கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுறேன். அதை நினச்சா தாண்டி மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உள்ளூர்லயே விலை போகாத மாடு வெளிநாட்டுல போய் விலை போக போகுது.
இது எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? Nice comedy. அதே நைஸு உள்ளத்தோட ஒரு நைஸு உங்கள் நைஸான பொன்னான கையால் please like, subscribe and comment. Please like, subscribe and comment. Thank you. God bless you all. Good night. Bye.